It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 7ஓட இப்போ 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக எல்லாரும் எதிர்பார்த்த அந்த ஒரு மொமெண்ட் வந்து நடந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். விசித்ராவோட வீட்டில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து உள்ளே வந்து என்ட்ரி கொடுத்தாரு. ஸோ அவங்க லிட்டரலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து சோதிச்சே பார்த்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லும் விசித்ராவை. ஏன்னா எல்லார் ஃபேமிலியிலிருந்தும் வந்துட்டாங்க. ஸோ ஃபேமிலியிலேருந்து இன்றைக்கி செகண்ட் ரவுண்ட் எல்லாருமே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து இன்னும் வரலையே, நம்ம வீட்டில் வரமாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அழுதுட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஸோ இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து என்ட்ரி கொடுத்தாரு. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்த உடனே அந்த உனக்காக பிறந்தேனே அந்த ஒரு பாட்டு வந்து போட்டிருந்தாங்க பண்ணையாரும் பத்மினியும் படத்துலேருந்து. ஸோ கரெக்டாக இருந்தது அந்த ஒரு சாங் ஆப்டாக மேட்ச் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பட் அவர் உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்ததுக்கு இவங்க பெருசாக எக்ஸைட் ஆன மாதிரி வந்து தெரியல. அப்படியே பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு வந்து உட்காந்துட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து Vichithra கிட்ட அவங்க பேசின ஒரு மூமெண்ட், அந்த விஷயங்கள் பார்க்கவே வந்து ரொம்ப டச்சிங்காக இருந்தது. பட் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்டுகிட்டே இருந்தது, பசங்க வரலையா, பசங்க வரலையா, பசங்க வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. இல்லை உனக்கு தான் தெரியும்ல, அவங்க ஸ்கூல் செமஸ்டர்ட்டு 3 பேருக்குமே எக்ஸாமு, அவங்களுக்கு வரணும்னு தான் ஆசை, ஆனால் வர முடியல அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அழுக வந்துடுச்சு. அவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி அடம் பிடிச்சி அழுதுகிட்டு இருந்தாங்க. அவங்க வரணும்னு தான் நான் ஆசையாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாங்க, ஏன் நான் வந்ததுக்கு ஹாப்பி இல்லையா, நீ இப்போ இங்கே பாருங்கள் நான் வந்ததுக்கு ஹாப்பி இல்லையா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஹவுஸ்மேட்ஸும் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து பயங்கரமாக பொறாமப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் செம்ம க்யூட்டுங்க. மாயா பூர்ணிமாலாம் வந்து ரொம்ப பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அவங்கெல்லாம் செம க்யூட்டுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கே வந்து ஒரு பியூட்டிஃபுல்லாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கப்புறமா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து மணி இருந்துட்டு கமல் சார் பேசினது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி, ஆமாம் ஆமாம் அந்த ஒரு சரியான எக்ஸ்பீரியன்ஸ் அது. எனக்கு வந்து கால் பண்ணாங்க இந்த மாதிரி கமல் சார் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா இவங்க ஜஸ்ட் வந்து யூஸ்வலாக ஏதாவது வீடியோ அனுப்புங்க, ஆடியோ அனுப்புங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து கேட்குறாங்களோன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்து இந்த இடத்துல வந்து அவங்க கமல் சாரே வந்து பண்ணுவார் அப்படின்னு நினைக்கல. ஸோ ஒரு 10 மினிட்ஸ் கிட்டே வந்து பேசினாங்க. ஸோ நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், நல்லா பேசினார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. சும்மா ஜஸ்ட் லைக் that பேசாமல் நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசினது பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் விசித்ராவும் நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. வெளியே எப்படி ஃபேமிலி என்ன ரியாக்ட் பண்ணாங்க அந்த ஒரு விஷயம். நான்லாம் செம ஷாக் நீ அதை சொன்னதுக்கு. பட் இருந்தாலும் நல்ல விஷயந்தான், எல்லாருமே வந்து கால் பண்ணி பேசினாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்டில் நடந்திருக்கு. ஸோ இன்னும் அவங்க பசங்களை சர்ப்ரைஸாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ அது எப்படி வராங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.